ஹீரோவும் ஹீரோயினும் வந்து ஒன்னா ஸ்டே பண்ணிட்டு இருக்கும் போது ஹீரோ வந்து சொல்லியிருப்பான், நான் 2 நாள்ல வந்துட்டு யூஎஸ்க்கு கிளம்புறேன், சோ நீ வந்துட்டு இந்த காசு செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட ஒரு கார்டு கொடுத்துருப்பான். அந்த கார்டுல காசு இருந்திருக்கும். எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஹீரோயின் கிட்ட காசு எடுத்து மீட்டும் போது உண்மையாவே ஹீரோயினுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருந்திருக்கும். இல்ல எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருப்பா. இது பாரு, நீ தப்பா நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது, எனக்கு நல்லாவே தெரியும் நீ படிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, உன்னோட அங்கிளோட வீட்டுல நீ ரொம்பவும் வந்துட்டு எவ்வளவு அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்க முடியுமோ அவ்வளோத்தையும் அனுபவிக்கிறன்றது, அதனாலதான் இந்த காசு கொடுக்குறேன், நீ வேற விதமா தப்பாலாம் நினைச்சுக்காத, உன்னோட செலவுக்கு வச்சுக்கோ, படிப்பு செலவுக்கு வச்சுக்கோ, நான் வர வரைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றான். கடைசியா நான் உன்கிட்ட பேசும்போது கூட நான் வந்து உன்னை பிரேக்கப் பண்ண போறேன்னு சொல்லவே இல்லையே, நீ மட்டுமே எப்படி என்ன பிரேக்கப் பண்ணுவ, நான் அதுக்கு ஒத்துக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி இப்ப யோசிச்சுட்டு இருக்கான். நீங்க தான் உங்க பாய் ஃப்ரெண்ட் ஆச்சாமே, அதனாலதான் அவங்க வந்து உங்க கேர்ள் ஃப்ரெண்டுன்றதுனால ஆசையா சமைச்சு எடுத்துட்டு வந்திருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்றா. இவனுக்கு செம்ம கடுப்பாகுது. வேற யாரும் கிடையாது, இவங்க அம்மா அரேஞ்ச் பண்ண ஆளுதான் அது. அந்த டைம்க்கு ஜென்சின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு கேரக்டர் நமக்கு காட்டுறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல்லயே வேலை செய்யற டாக்டர் அவ வேக வேகமா ஹீரோ பார்த்த உடனே இவனோட ரூம்க்கு வர்றதுக்காக வரா. அதுக்குள்ள இவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா சட்டுன்னு ஹீரோயினை பிடிச்சி தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சமா ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கிஸ் பண்ற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்கான். அந்த பொண்ணு வந்த உடனே என்ன பண்ற நீ அப்படின்னு சொல்லி செமையா ஒரு கத்து கத்துது. இதை பார், இது என்னோட ரூம், நீ எதுக்கு தேவையில்லாம என்னோட ரூம்க்கு வந்த மாதிரி அதே இங்க இருந்து போ அப்படின்னு சொல்றான். ஹீரோயின் பழைய விஷயத்தெல்லாம் யோசிச்சுட்டு அப்படியே இருக்காளா. அப்ப ஹீரோ என்ன சொல்றான்னா, ரொம்ப நேரம் ஆச்சு அவ போயிட்டு, இன்னும் எவ்வளவு நேரம் நீங்க இப்படியே இருக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கீங்க அப்படின்னு உடனே புடிச்சு ஒரு தள்ளு தள்ளுறா. எடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் கூட அங்க நிக்காம வேக வேகமா ஓடிடுறா. ஆனா கண்டிப்பா எனக்கு இவள தெரியும், ஏதோ ஒரு ஃபீல், நல்லா எனக்கு தெரிஞ்ச ஃபீல், இவ யாரு அப்படின்னு சொல்லி ஹீரோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா யோசிக்க ஆரம்பிக்கிறான். அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக வேக வேகமா போயிட்டு கார் எடுத்துக்கிட்டு ஹீரோயின் பின்னாடியே போறான். வாங்க வாங்க நானே உங்களை டிராப் பண்ணிடுறேன் அப்படின்னும் போது தேவையில்ல நான் பஸ்ல போறேன் அப்படின்னு சொல்றா. ஏங்க நான் வந்து உங்க பொண்ணோட டாக்டர், அந்த மரியாதைக்கு கூட வந்து கார்ல ஏற மாட்டீங்களா, எதுக்காக இப்படி பண்றீங்க, நான் உங்களை ஒண்ணும் பண்ணிட மாட்டேன் வாங்க அப்படின்னு சொல்றா. இல்லைங்க எனக்கு அர்ஜென்ட் வேலை இருக்கு அப்படின்னும் போது அப்பனா உங்களுக்கு நாய் வேண்டாமா அப்படின்னு சொல்றான். வேற வழியே இல்லாம ஹீரோயினும் சரி ஓகே அப்படின்னா இன்னைக்கே நீங்க நாயை கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஏறுறா. ஹீரோ நேரா வீட்டுக்கே வந்துட்டு கூட்டிட்டு போயிடுறான். அங்க பார்த்தா வந்துட்டு ஒரு நாய் இருக்கு. அந்த நாய் வந்துட்டு ஹீரோயின் பார்த்த உடனே அவளுக்கு பழைய ஞாபகம் வருது. 7 வருஷத்துக்கு முன்னாடி நடு ரோட்ல இருந்து ஹீரோயின் தான் இந்த நாயை வச்சுட்டு இருந்திருப்பா. அப்ப அவ என்ன சொல்லுவா அப்படின்னா, ஹாஸ்டல்ல என்னால இதை வச்சுக்க முடியாது, தயவு செஞ்சு இதை நீ வச்சுக்கிறியா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது ஹீரோ எனக்கு நாயெல்லாம் பிடிக்காது, தயவு செஞ்சு அதை இங்கேயே விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிடுறான். ஹீரோயின் மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டே அந்த நாயை அங்கேயே விட்டுருவா. இந்த நாயை பாக்குறதுக்கு அந்த நாய் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிதான் இவளுக்கு தோண ஆரம்பிக்குது. இந்த